கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் the seal of love channel வாயிலாக உங்களை இந்த காலை தியானத்தில் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த காலை தியானத்துக்கு பிரயோஜனமாக சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். சங்கீதக்காரன் தாவீது தேவன் தன்னை தன்னுடைய சத்துருக்களின் கைக்கும் ஆஹ் சவுலின் கைக்கும் ஆஹ் நீங்களாக்கி இந்த விடுவித்த நாளிலே பாடின பாட்டாக இந்த சங்கீதம் ஆஹ் பதினெட்டாவது அதிகாரம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதே அதிகாரத்தை நாம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். இதே இங்கே நாம் வாசித்த எல்லா வசனம்தான் அந்த ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலும் போடப்பட்டிருக்கிறது. தாவீது இந்த வாசித்த இந்த முப்பத்தி ஆறாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறார்? என் கால்கள் வழுவாதபடிக்கு என்னுடைய நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று நாம் இங்கே தாவீது சொன்ன அந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அவருடைய அவர் என்னதான் ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் அவருடைய வாழ்க்கை முழுவதும் பட்ட அந்த கஷ்டங்கள், சத்துருக்களாலும் அவர் துரத்தப்பட்ட நிலைமையிலே இருந்தார். சவுலுக்கு பயந்து போய் அவர் வழி விலகி போன காரியங்களையும் நாம் படித்திருக்கின்றோம். தன்னுடைய சொந்த மகன் அப்சலோனுக்கும் விலகி ஓடி போன நிலைமையும் நாம் படித்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலைமையில அவருடைய அந்த மன அந்த சூழ்நிலை எப்படி இருந்திருக்கின்றோம், அவருடைய அவருடைய சிந்தனைகள்லாம் எப்படி போயிருக்கிறோம் என்று நம்ம நமக்கு ஓரளவுக்கு நாம் ஒரு ஜஸ்ட்டு நம்ம திங்க் பண்ண பார்க்க முடியும். வாழ்க்கை முழுவதும் கஷ்டமான நிறைந்த நிலைமையிலே இங்கே நாம் பார்க்கிறோம். பதினெட்டாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது என்று பார்க்கிறோம். மரண வேதனை என்னை சுற்றி கொண்டது என்று பார்க்கிறோம். துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது என்று பார்க்கிறோம். ஆங்கிலத்திலே நாம் வாசிக்கும் பொழுது தேவ பக்தியற்றவர்களுடைய வெள்ளம் என்னை பயம் பயமுறுத்தியது என்று நாம் பார்க்கிறோம். சில கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று இந்த ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எங்கு சென்றாலும் அவருக்கு அந்த மரண கண்ணிகள் இருந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாவீது என்ன பண்ணாரா, அவர் தேவனை சார்ந்து கொண்டார். ஆறாவது வசனத்திலே நாம் நாம் வாசிக்கிறோம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் என்று நாம் இங்கு பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் கர்த்தருடைய வழிகளை நான் கை கொண்டு வந்தேன் என்று நாம் அவர் சொல்கிறார். நான் தேவனுக்கு விரோதமாக நாம் துரோகம் பண்ணினதில்லை என்றும், அவருடைய நியாயங்களை எனக்கு எப்பொழுதும் என் முன்பாக நிறுத்தினேன் என்றும், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை என்றும் நான் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மிகவும் ஒரு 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 உண்மையான ஒரு நல்ல ஒரு வசனம் என்று பார்க்கும் பொழுது, அவருக்கு முன்பாக நான் மன உண்மையாக இருந்தேன் என்று நாம் இங்கே இந்த இருபத்தி மூணாவது இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இப்படி தாவீது அந்த அந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் அவர் கர்த்தரை அவர் சார்ந்து கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் அவர் தேவனுக்கு முன்பாக ஆஹ் மன உண்மையா இருந்து இப்படி இப்படிப்பட்ட நிலைமையில் அவர் இருந்ததுனால தேவனை வந்து தேவன் வந்து தாவீதுடைய அந்த எல்லா நெருக்கத்திலும் அவரை ஆஹ் அவரை அவர் பாதுகாத்து கொண்டு அவரை ரட்சித்து ஆஹ் அவரை அவர் தேவன் அவரை ரட்சித்தார். அப்ப தாவீது அவருடைய வாழ்க்கையில இருந்த அதே அந்த நெருக்கங்களும் இன்றைக்கும் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் ஆஹ் ஏற்றத்தாழ்வுகள் ஆஹ் இருந்துதான் இருக்கின்றது. ஆனால் நம்முடைய சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய நெருக்கத்திலே நாம் யாரை நாம் ஆஹ் சார்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நாம் பார்க்கணும். ஆஹ் தாவீது எல்லா சூழ்நிலையிலும் தேவனை பற்றி கொண்டது மாதிரி நாமும் ஆஹ் தேவனை நாம் நம்முடைய நெருக்கமான சூழ்நிலையிலும் நம்ம பற்றி கொண்டிருக்கிறோமா? ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது இருபத்தெட்டாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், எல்லாருமேக்கும் எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னா சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் பிடிக்கும். ஆனால் அது தே வேதம் அப்படி சொல்லல. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்று பார்க்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுவதுனா என்ன? அவருடைய பிரமாணங்களை நம்முடைய வாழ்க்கையில கைக்கொள்வது, அவருடைய கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கைக்கொள்வது. இதன் மூலமாக நாம் தேவனிடத்துல அன்பு கூறுவர்களாக இருக்கிறோம். தேவனுக்கு பிரியமான நிலைமையிலே நாம் வாழும் பொழுது அப்ப தேவன் தேவன் நம்முடைய வாழ்க்கையில தாவீது எப்படி தாவீது வாழ்க்கையில தேவன் அவரை எல்லா சூழ்நிலையிலும் ரட்சித்து தேவனுடைய மகிமைக்காக அவரை உயர்த்தினாரோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் தேவனை நாம் பற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் மிகப்பெரிய அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கின்றார். இந்த இந்த காலை வேளையிலும் இப்படிப்பட்ட இந்த சிந்தனை மிகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கு என்று நான் நம்புகிறேன். இதை நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நாம் தேவனை நோக்கி, நம்முடைய பார்வையெல்லாம் தேவனை நோக்கி இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இது முழுவதும் இன்றைக்கு முழுவதும் இதை நீங்கள் சிந்தித்து உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கும் பொழுது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த தியானத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.